கிளிமூக்கு மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்வதுன்னு பார்க்குறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். வாணல் வச்சு எண்ணெய் ஊ எண்ணெய் ஊற்றியாச்சு. வடகம் போட்டாச்சு. வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் போட்டாச்சு. நல்லா வதக்கி விடணும். பூண்டு போட போகிறோம். பூண்டு போட்டாச்சு. புளி கரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேசான உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கிறேன். போட்டாச்சு. புளி கரைச்சி வச்சு மிளகாத்தூள் உப்பு சேர்த்தாச்சு. ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு தட்டு எடுத்து போட்டு மூடியாச்சு. நல்லா குழம்பு சுண்டி வருது. சுண்டி வந்துடுச்சு. மீன் சேர்த்துக்கிறோம்.
மீன் போட்டாச்சு. லேசாக இடி லேசாக இப்படி கரண்டியில் இப்படி எடுத்து வச்சுட்டு தட்டை போட்டு மூடிடணும். மூடிட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் நல்லா கொதி வந்துருச்சு. கிளிமூக்கு மீன் குழம்பு இட்லிக்கு ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.